துலாம் ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி இரண்டாம் தேதி வரை இழந்ததொரு சக்தியை மீட்கக்கூடிய ஒரு நேரமாகவும் கனவு கோட்டையை எட்டி பிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான ஒரு யோகம் எந்தெந்த விஷயங்களில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மார்ச் பதினாறாம் தேதி முதல் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி வரை கிரகநிலைகளினுடைய அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக பல்வேறு வகையில் கனவு கோட்டையை கட்டி அதை அடைவதற்காக இப்போ நல்ல நேரம் வரும், நாம் ஜெயிச்சிடுவோம், முன்னேறிடுவோம், நம்மளுடைய வாழ்க்கையில் இழந்த இந்த நல்லது நடந்துரும், இப்படி அதிரடியான திருப்பம் ஏற்படும் என்று பல தினங்களாக பல வருடங்களாக காத்து கொண்டிருந்தாலும் கூட நம்மளுடைய சக்தி அனைத்தையுமே இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதை தவிர நல்லதொரு முன்னேற்றம் நிறைந்து கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டதுங்க. ஆனால் தற்போது கனவு கோட்டையை கட்டி இழந்ததொரு சக்தி அனைத்தையுமே மீட்கக்கூடிய வகையில் நல்லதொரு செய்தி கிடைக்கும் தருணமாக மார்ச் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி இரண்டாம் தேதி வரை அமைவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் உள்ளன என்பதை பல கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் இந்த ஒரு தருணத்தில் பல அதிரடியான மாற்றங்களை கிரகநிலைகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. ஏனென்றால் முரண்பாடான கிரக சேர்க்கையும் அதே சமயம் யோகம் தரக்கூடிய கிரக பலன்களும் நிறைந்திருப்பதுதான் இதற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகின்றது. அதிலும் மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயமாக இருப்பது முரண்பாடான கிரக சேர்க்கையாக செவ்வாய் சனி இணைவதும் சூரியன் ராகு இணைவதும் நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாதுங்க. அப்படிப்பட்ட முரண்பாடான கிரக சேர்க்கை நடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு வாரத்தில் நிச்சயமாக பல்வேறு வகையில் இழந்ததொரு சக்தியை மீட்பதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளை உருவாக்கி கொடுக்கின்றன. ஏனென்றால் செவ்வாய் சனியுடன் இணைந்திருந்தாலும் சுக்கிரனுடன் இணைந்து சுக்கிரமங்கல யோகத்தையும், சூரியன் ராகுவோடு இணைந்திருந்தாலும் புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தையும் மிக வலுவாக கொடுப்பதோடு மட்டுமல்லாது குரு சந்திர யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகின்றது. எனவேதான் கனவு கோட்டையை கட்டி இப்போ வெற்றி கிடைத்துவிடும், வாழ்வில் முன்னேற்றம் என்பது பெற்றுவிடுவோம் என்று இழந்ததொரு சக்தியை மீட்கக்கூடிய ஒரு யோகம் நிறைந்ததொரு தருணமாகவும் முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் நல்லதொரு மாறுதலை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைவதற்கான ஒரு வாய்ப்பு நிச்சயமாக உண்டுங்க. ஆனால் அதிலும் மிக முக்கியமாக இதற்கான நல்ல நேரம் நமக்கு வந்துவிட்டது, நிச்சயமாக நடைபெறும் என்றதொரு நம்பிக்கைதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய திருப்புமுனையாக அமைவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. ஆனால் என்னுடைய ராசியே மிக மோசமான ராசி, இதில் ஏன் பிறந்தேன் என்று தினம் தினம் வருந்தி கொண்டிருக்கின்றேன் என்று நினைத்தால் நிச்சயமாக நல்ல செய்தியோ நல்லதொரு பலன்களோ கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதுதான் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் முரண்பாடான கிரக சேர்க்கையும் நல்லது என்பதை மறந்துவிட வேண்டாங்க. அது மட்டுமல்லாது எதிர்மறையான சிந்தனைகளையும் கற்பனையான பயங்களையும் அச்சங்களையும் தோற்றுவிக்கக்கூடிய வகையில் ராகு மிக வலுவாக அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனுடைய ஆட்சி வீடான கன்னிராசியில வலுவாக சஞ்சரிக்கின்றாருங்க. எனவே தேவையில்லாத குழப்பமும் மனதில் ஒரு விதமான பயமும் பதட்டமான ஒரு சூழ்நிலையும் சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட குழப்பமடைந்து அதீதமாக சிந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான ஒரு வாய்ப்பும் உள்ளது என்பதை நிச்சயமாக உணர்ந்து செயல்பட்டால் பல சிரமங்களை தவிர்க்க முடியுங்க. மேலும் குரு மிகவும் வலுவாக அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய ஆட்சி வீடான மேசராசியில வலுவாக சஞ்சரிக்கின்றாருங்க. குரு பெயர்ச்சி இன்னும் சில தினங்களில் சந்திக்க போகின்றோம். இன்னும் சில வாரங்களில் குரு பெயர்ச்சியை சந்திக்க போகின்றோம். அதற்கு முன்னதாக தனது நட்பு கிரக சஞ்சார காலகட்டத்தில் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லதொரு மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. எனவே இந்த ஒரு தருணம் என்பது கனவு கோட்டையை கட்டி இழந்ததொரு சக்தியை மீட்பதற்கான ஒரு அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை நிச்சயமாக குரு பகவான் பல்வேறு விதமான பணிகளில் நிறைந்து கொடுக்க போகின்றார். குடும்பம், உத்தியோகம், தொழில் என அனைத்திலும் மிகச்சிறந்த மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்பையும் மிகச்சிறப்பாகவும் வலுவாகவும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக குருவினுடைய அமைப்பு பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாது சனி மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று அவரது சொந்த ராசியான கும்பராசியில் வீற்றிருக்கக்கூடிய இந்த ஒரு வேளையில் முரண்பாடான கிரக சேர்க்கையாக செவ்வாய் அவருடன் கும்பராசியில் இருப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாதுங்க. எனவே தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயம் சார்ந்த பணிகளில் அதீத கவனம் நிச்சயமாக தேவைங்க. ஆனால் அதே சமயம் சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவது கலைத்துறை, அரசியல் துறை போன்றவற்றில் மிகப்பெரிய அளவில் சாதகமான ஒரு முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றாருங்க. ஏனென்றால் இந்த ஒரு தருணத்தில் சுக்கிரமங்கல யோகம் மிகவும் அபரிவிதமாக உண்டுங்க. சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்திருப்பது சனியினுடைய ஆட்சி வீடாக இருந்தாலும் கூட சில நல்லதொரு மாறுதலை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக கும்பராசி சஞ்சார காலகட்டம் நிச்சயமாக அமையுங்க. எனவே நல்லதொரு செய்தி நிச்சயமாக கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிகவும் அமோகமாக கிடைப்பதற்கான ஒரு யோகம் உண்டுங்க. மிகவும் வலுவாக குருவினுடைய ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியில சூரியன் அவரது பகை கிரகமாக கருதக்கூடிய ராகுவுடன் இணைந்திருக்கின்றாருங்க. ஆனால் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனுடன் சஞ்சரிப்பது நிச்சயமாக ராகு சூரியன் முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட புதனுடன் இணைந்திருப்பதால புத ஆதித்ய யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கின்றது. புதன் வலுவிழந்து நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட புத ஆதித்ய யோகத்தின் காரணமாக பல்வேறு விதமான சங்கடங்களை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லைங்க. மேலும் இந்த ஒரு தருணத்தில் சந்திரனுடைய அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது சந்திரன் மிக வலுவாக நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான ஒரு அமைப்பில் வீற்றிருக்கின்றார். குரு சந்திர யோகமும் நிறைந்து கிடைப்பதால கனவு கோட்டை கட்டி இழந்ததொரு சக்தியை மிகச் சிறப்பாக மீட்பதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிறைந்து கொடுக்க போகின்றாருங்க. குரு சந்திரன் உட்பட பல கிரக நிலைகள் இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக வாழ்வில் முன்னேற்றமும் பொருளாதார ரீதியான ஒரு வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான ஒரு யோகம் உண்டுங்க. கிரகநிலைகளுடைய அமைப்பு இப்படி இருக்க குடும்பம், உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகள் எப்படி அமைகின்றன என்று பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு மிக வலுவாக சப்தம ஸ்தானத்தில் வீட்டிருக்கின்றாருங்க. சப்தம குருவால் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிச்சயமாக யோகம் நிறைந்தவையாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்தவையாகவும் அமையுங்க. பல்வேறு வகையான தடைப்பட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பதற்கான ஒரு யோகம் நிறைந்தது ஒரு தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாங்க. முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் சனி மற்றும் செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் இருப்பதால நிச்சயமாக பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. ஏனென்றால் அவர்களுடன் ராசியினுடைய அதிபதியான சுக்கிரன் வலுவாக அமர்ந்திருக்கின்றார். எனவே உத்தியோகம், தொழில் ரீதியாக சின்ன சின்ன தடைகளை சந்தித்தாலும் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லதொரு செய்தி நிச்சயமாக கிடைப்பதற்கான ஒரு யோகம் உண்டுங்க. ஆனால் அதைவிட அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சியை நிறைந்து பெறுவதற்கான ஒரு அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை ராசியினுடைய அதிபதியான சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் வீட்டிருப்பதால மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றாருங்க. சனி மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஒரு தருணம் பல சங்கடங்கள் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு விலகும். ஆனால் முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட சூரியன் ராகு ஆறில் இருப்பது நிச்சயமாக அமோகமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் பார்க்கப்படுகின்றது. வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் நல்லதொரு முன்னேற்றம் நிச்சயமாக இந்த ஒரு தருணத்தில் கிடைக்குங்க. பல தடைகள் விலகும். ஆனால் விரைய செலவுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான ஒரு அமைப்பில் கேது சஞ்சரிக்கின்றாருங்க. எனவே எதிர்பாராத விரய செலவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. இது போன்ற விரய செலவுகள் சார்ந்த விஷயத்தில் சற்று கூடுதல் கவனமும் மன எண்ண ஓட்டங்களில் அதீத கட்டுப்பாடும் நிச்சயமாக தேவைப்படுகின்றது. இவற்றை தவிர்த்து முன்னேற்றம் பெற வேண்டுமென்றால் துலாம் ராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழி